வணக்கம். வாங்க அரிசி மாவை வச்சு வீட்டிலையே எப்படி முறுக்கு செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு கிலோ இட்லி அரிசி மாவு எடுத்துக்கலாம். இரநூத்தம்பது கிராம் பொட்டுக்கடலை மாவு எடுத்துக்கலாம். இட்லி அரிசியை நல்லா கழுவிட்டு காய வச்சு மாவு அரைச்சி வச்சுருக்கேன். பொட்டுக்கடலையும் மாவை அரைச்சி சலிச்சு வச்சுக்கலாம். அது கூட நூறு எம்எல் காய்ச்சின எண்ணெய் ஊற்றிக்கலாம். வெள்ளை எள்ளு நாலு டீஸ்பூன் சேர்த்திக்கலாம். உப்பு ரெண்டு டீஸ்பூன் சேர்த்திக்கலாம். பெருங்காயத்தூள் ஒரு டீஸ்பூன் சேர்த்திக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்திக்கணும். மாவு இந்த பதத்தில் இருக்கணுங்க. அப்போ தான் நம்மளுக்கு முறுக்கு புளியறதுக்கு சாஃப்டாக இருக்கும். மாவை நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். முறுக்கு பொடியில் கொஞ்சம் தண்ணி தேய்ச்சிக்கலாங்க. மாவை உருட்டி முறுக்கு பொடியில் போட்டு முறுக்கு புளிஞ்சு எடுத்துக்கலாம். ஒரு பிளேட்டில் ஒரு காட்டன் துணியை தண்ணியில் நனைச்சி விரிச்சு விட்ருக்கேன். அது மேலே முறுக்கை புழிஞ்சிக்கலாம். சின்ன சின்ன முறுக்காக புழிஞ்சு எடுத்துக்கலாம். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணிக்கலாம். ஒரு ஒரு முறுக்காக போட்டுடலாம். முறுக்கு போட்டு ஒரு நிமிஷம் கழித்து தாங்க திருப்பி விடணும். அப்போ தான் ஒட்டாமல் வரும், உடையாமவும் இருக்கும். மெதுவாக திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள், உடையாமல் வந்திருக்கு. முறுக்கு ரெண்டு பக்கமும் நல்லா வெந்து வந்துருச்சுங்க. இதை நம்ம எடுத்து பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், மொறு மொறுன்னு சுவையான அரிசி மாவு முறுக்கு ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி.
For watching, like and subscribe.